வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு வந்து உடல் வலிக்கான ஒரு நிரந்தர தீர்வு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக வந்து இந்த உடல் வலி அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு தனியாக ஒரு நோய் கிடையாது. இது வந்து மற்ற நோய்களுக்கான ஒரு சிம்டம்ஸ் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக நரம்புகளில், எலும்புகளில், தசைகளில் வலி ஏற்படுறது தான் நம்ம பாடி பெயின் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஏதாவது ஒரு நோய் நிலையாக இருக்கலாம், இல்லைனா வந்து நம்மளே வந்து நம்ம உடம்புல ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வலியாகவும் இருக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நோயினால் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு இருக்கும்போது டெங்கு, சிக்கன் குனியா, ஏதாவது ஒரு ஃபீவர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும். இது வந்து ஒரு சிம்டம்ஸ். அடுத்து வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து ஒரு சிலருக்கு வந்து பாடி எல்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும். இதுவும் வந்து ஒரு சிம்டம்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு வந்து விட்டமின் டெஃபிசியன்சி, அதாவது கால்சியம், அதுக்கப்புறமா வந்து நம்ம உடம்புல வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் என்ன ஆகும்னா பாடி பெயின் வரும். ஸோ அதனால் இந்த பாடி பெயினுக்கு வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சிலர் கூலி வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இந்த பாடி பெயினுக்காக வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா மெடிக்கல் ஷாப்பில் வந்து ஏதாவது ஒரு டேப்லெட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லிவரு, கிட்னி பாதிக்கப்படுறதுக்கு இதுவும் வந்து ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ அதனால் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் நீங்களே வந்து எந்த ஒரு மெடிசனையும் வந்து வாங்கி சாப்பிடவே கூடாது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவியாக வந்து உடற்பயிற்சி செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு பாடி பெயின் வரலாம். ரொம்ப தூரம் நடக்கிறாங்க, இல்லைனா வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து ரொம்ப லிஃப்ட் பண்ணி அவங்க பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா பாடி பெயின் வரலாம். நேச்சுரலாக வந்து பாடி பெயின் வந்து போகிறதுக்கு வந்து தூக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த மருந்து. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு நல்லா தூங்காமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா மார்னிங்கில் வந்து பாடி பெயின் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் தூக்கத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஸ்லீப் ஹைஜீன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக வந்து விட்டமின் டி குறைபாடு. இந்த விட்டமின் டி குறைபாடு இருந்தாலும் பாடி பெயின் வரும். ஸோ அதனால் காலையில் வந்து கொஞ்ச நேரம் வந்து வெயிலில், அதாவது உச்சி வெயிலில் போய் நிற்கக்கூடாது. காலையில் ஒரு 11 மணியிலிருந்து ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் வெயிலில் இருக்கும்போது விட்டமின் டி வந்து நம்ம உடம்புக்கு தேவையானது கிடைக்கும். ஸோ அதனால பாடி பெயின் வந்து வராமல் வந்து தடுக்க முடியும். அப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து வீட்டிலே வந்து என்னென்ன மருத்துவ முறைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெந்நீர் குளியல். இந்த வெந்நீரில் குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வலியை நல்லாவே வந்து குறைக்கும். அடுத்ததாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பால், அதாவது சூடான ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து கலந்து குடிக்கும்போது கண்டிப்பாக அந்த பாடி பெயின் நல்லா ரெடியூஸ் ஆகி நல்ல தூக்கம் வரும். அடுத்ததாக வந்து கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக சுக்கு, கொஞ்சம் மல்லி, இது எல்லாம் ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு 100 100 கிராம் எல்லாம் வாங்கி வச்சுட்டு நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடரை வந்து நீங்கள் டீ போடுற மாதிரி கொஞ்சம் போட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தேன் கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பாடி பெயின் நல்லா வந்து குறையும். காலையில் நீங்கள் குடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக உங்களால் இருக்க முடியும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து பாடி பெயினாக இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சடனாக வந்து எனக்கு உடனே ரிலீஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரையை வாங்கி போடுறதான். அதை விட வந்து ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசின் தான் நான் சொல்ல போகிறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி, அது கூட வந்து ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு, இது எல்லாத்தையும் நல்லா தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஹனி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது சடனாக வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சியில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் இருக்கிறதுனால நல்ல வந்து ஒரு ரிலீஃபை வந்து கொடுக்கும். அடுத்ததாக வந்து சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன், அதாவது தொக்கணம் இதெல்லாம் இருக்குது, அதாவது ஒற்றடம், இது எல்லாமே வந்து பாடி பெயினை வந்து ரெடியூஸ் பண்ணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து என்ன அப்படின்னா வாத நாராயணன் தைலம். இதை வந்து எக்ஸ்டர்னலாக வந்து டெய்லி வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக வந்து கற்பூர தைலம். இந்த கற்பூர தைலம் அப்படிங்கிறது வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது கோகனட் ஆயிலில் வந்து நம்ம நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா அதை எடுத்து சூடாக இருக்கும் போதே கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணணும். இதை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு உடல் வலியை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாகவே இருக்கும். அது கூட இன்னும் நிறைய மருந்துகள் வந்து இருக்குது. இன்டர்னலாக வந்து எடுத்துக்கொள்றதுக்கு வந்து திரிகடுகு சூரணத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். காலையில் வந்து ஒரு 2 கிராம், அடுத்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 கிராம் வந்து தேனில் கலந்து எடுத்துக்கும் போது பாடி பெயின் வந்து நல்லாவே வந்து குறையும். அடுத்ததாக வந்து இந்த எருக்கு இலை, பழுத்த எருக்கு இலைகளை வந்து நீங்கள் பறித்து வச்சுக்கோங்க. இது கூட வந்து கடுகு எண்ணெயை தடவி நல்லா வந்து தீயில வந்து வாட்டி எடுத்துக்கொள்ளணும். அதுக்கப்புறமா எந்த இடத்துல உங்களுக்கு பெயின் இருக்கோ, அது முதுகு வலியாக இருந்தாலும் சரி, மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இளஞ்சூடாக இருக்கும் போதே அதை வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியை நல்லா கட்டி வச்சிருங்க. இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். மார்னிங் வந்து நீங்கள் அதை எடுத்துட்டு வெந்நீரில் நீங்கள் தொடர்ந்து குளிச்சுட்டு வரும்போது என்னாகும்னா நல்ல வந்து ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும். அடுத்ததாக வந்து நொச்சி, தழுதாழை இந்த மாதிரியான மூலிகைகளை வந்து நல்ல நல்ல எண்ணெயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதை வந்து ஒரு கிளி மாதிரி கட்டி எந்த இடத்துல பெயின் இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் ஒற்றடம் கொடுத்தீங்கன்னா நல்ல ரிலீஃப் ஆகும். அதை விட பல மடங்கு எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய உப்பு ஒத்தடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக மஞ்சள், கல்லுப்பு போட்டு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அது சூடாக இருக்கும் போதே வந்து ஒரு துணியில போட்டு நல்லா கட்டிடுங்க. கிளி மாதிரி கட்டிட்டு எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஒற்றடம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பாடி பெயின் வந்து நல்லா ரிடியூஸ் ஆகும். நீங்கள் உப்பு ஒத்தடம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மூட்டு வலி, கை கால் வலி எல்லாமே வந்து குறையும். அடுத்து வந்து ருமடாய்டு ஆர்த்ரைட்டிஸில் வந்து ஒரு சிலருக்கு வந்து கை கால் மூட்டுகளில் வந்து நல்லா வந்து பெயின் இருக்கும். அவங்களுக்கு வந்து காலையில் எழும்புனதும் கையை வந்து நீட்ட முடியாது, மடக்க முடியாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாத நாராயணன் தைலம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கருஞ்சீரக எண்ணெயும் வந்து உடல் வலியை நல்லாவே வந்து குறைக்கும். ஸோ அதனால வாரத்தில் ஒரு முறை வந்து இந்த இதில் சொன்ன ஏதாவது ஒரு எண்ணெயை தேய்ச்சி நல்லா வெந்நீரில் வந்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அடிக்கடி வரக்கூடிய இந்த உடல் வலி அப்படிங்கக்கூடிய ஒன்று வராது. நன்றி.